கள்ள நித்திரையில் இருக்கும் பெருமாள் பக்தர்களின் நண்பனாக அருள் பாலிக்கும் அற்புதத்தை பார்க்கலாம் வாங்க. மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை ஒன்றான திருமோகூர் அள்ள அள்ள குறையாத ஆன்மீக ரகசியங்களை கொண்ட ஒரு அற்புத தலம்னே சொல்லலாம். இந்த தலத்தின் சிறப்புகளை தான் பார்க்க போறோம். பெருமாள் ஏன் கள்ள நித்திரை கொள்ளணும்? தூங்குபவரை எழுப்பலாம், ஆனால் தூங்குவது போல நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது என்பார்கள். இந்த தலத்துல பெருமாள் அப்படி ஒரு கள்ள தூக்க கோலத்துல தான் காட்சி தருகிறாராம். இதற்கு ஒரு அழகான புராண பின்னணி வந்து இருக்கிறதா. அதாவது அசுரர்களின் கொடுமை தாங்காத தேவர்கள் தங்களை காக்கும்படி முறையிட அதாவது பாற்கடலுக்கு சென்றனராம். அப்போது பெருமாள் யோக நித்திரையிலே இருந்தாராம். அவரை வந்து எழுப்ப அஞ்சிய தேவர்கள் பார்த்தீங்கன்னா தாயார்களிடம், அதாவது ஸ்ரீதேவி பூதேவி அவர்களிடம் வந்து சென்று முறையிட்டனராம். தாயார்கள் பெருமாளிடம் பரிந்துரை செய்ய சென்ற போதும் அவர் உண்மையிலேயே தூங்கவில்லை, எல்லாம் வந்து தெரிந்தும் தெரியாதவர் போல வந்து கள்ள நித்திரை புரிந்தாராம். தன் குழந்தைகள் கஷ்டப்படும் போது அவர்கள் தாயார் மூலமாக தன்னிடம் வந்தால் அந்த பரிந்துரைக்கு அதிக பலன் உண்டு என்பதை காட்டவே பெருமாள் வந்து அப்படி நடித்தாராம். இன்றும் இந்த தலத்துல தாயார்கள் இருவரும் வந்து சுவாமியின் நித்திரையை வந்து கலைக்காமல் மனதிற்குள்ள வேண்டிக் கொள்ளும் அந்த பேரருள் கோலத்தை காணலாம். பக்தர்களின் நண்பன் அதாவது ஆப்தன் இங்குள்ள வந்து உற்சவர் பெருமாளுக்கு ஆப்தன் என்று பெயராம். ஆப்தன் என்றால் நண்பன் என்று பொருள். தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு உற்ற நண்பராக இருந்த அவர்களின் இன்ப துன்பங்கள்ல பங்கெடுத்து வாழ்க்கையின் இறுதி காலம் வரை வழித்துணையாக, அதாவது வழித்துணை பெருமாள் வர்றதால தான் இவருக்கு வந்து இந்த பெயர் வந்ததாம். அதாவது கார்மேகம் எப்படி தன்னுள்ள வந்து நீரை சேமித்து வைத்து தாகம் தீர்க்க மழையாக பொழிகிறதோ அதே போல இந்த தல இறைவனும் வந்து தன்னிடம் வரும் பக்தர்களுக்கு அருள மழையாய் பொழிவதால் தான் காளமேக பெருமாள் என்று அழைக்கப்படுகிறாராம். அதிவேக வந்து சக்கரத்தாழ்வார், அதாவது இந்த கோயிலின் பிரம்மாண்ட சிறப்பு இங்கிருக்கும் சக்கரத்தாழ்வார், அதாவது பதினாறு கைகள் ஆயுதங்களுடன் அக்னி கிரீடம் சூடி பக்தர்களுக்கு உதவ இதோ ஓடி வருகிறேன் என ஒரு காலை முன்வைத்த நிலையில காட்சியளிக்கிறாராம். இவரின் திருமேனியில நூற்றி ஐம்பத்தி நாலு மந்திரங்களும் நாற்பத்தி எட்டு அதிதேவதைகளும் வந்து பொறிக்கப்பட்டுள்ளன என்பதும் உலக புகழ்பெற்ற அதிசயமாக இருக்கிறது. தரிசன பலன்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்க மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. தீராத வினைகள் தீரவும் எடுத்த காரியங்களை வெற்றி பெறவும் சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது வந்து சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. வாருங்கள், அதாவது திருமோகூர் ஆப்தனை வந்து தரிசித்து உங்கள் வாழ்க்கையின் உற்ற நண்பனாக அவனை வந்து பற்றி கொள்ளுங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.